விஜய் மாதிரி ஒரு ஆளும் அதுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஆள் தானே. ஏன்னா ஒரு நடிகர் அப்படின்ற முகம் இருக்குது, தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரியும். ஈஸியாக க்ரௌட் புல் பண்ணக்கூடிய ஒரு இதுவும் இருக்கு. சோ அவரை ஆதரிப்பதில் என்ன தவறு?
எந்த விஷயம் தேவை? இன்னைக்கு திருப்பரங்குன்றம் விஷயத்துல அவங்களுடைய கருத்து என்ன? அவருடைய முதல் கொள்கை தலைவரை பற்றி சீமான் அவர்கள் பேசுறாரு, அதற்கு அவர்களுடைய கருத்து என்ன? அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவரா வச்சிருக்காங்க. வேங்கைவயல்ல அவங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஈசிஆர்ல வந்து ஒரு இளம்பெண்ணை துரத்திய விஷயத்துல கட்சி கொடி கட்டிருந்தா மட்டுமே அது திமுக கிடையாது, நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. விசாரணை வேணும்ன்றாரு. திமுகக்கு இவ்வளவு அடங்கி இருக்க வேண்டும்னு நினைக்கிறாரா திருமாவளவன் அவர்கள்? இல்லைன்னா
தவெக வந்து தான் ஆட்சி அமைக்க முடியும்னு நினைக்கும் போது பாஜக அவங்க ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையே. திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரையில் திமுகவில் இருந்தால்தான் தனக்கு எதிர்காலம் அப்படின்னு நினைக்கிறாரு, நம்புறாரு. அதனால அப்ப கட்சி கொடி போட்டால் அராஜகம் பண்ணலாம் அப்படின்றது வெளிப்படையா ஏற்கப்படுது.
டோல்கேட் ஃபீஸ் கட்டலன்னா அராஜகம் ஆயிடுவாங்க உடனே உங்களுக்கு.
ஆமாங்க, தவறு செஞ்சவனை தவறுன்னு சொல்லி விளக்குறது தான் நியாயமானதே தவிர.
இதே அதிமுகல ஜெயலலிதா இருக்கும்போது எவனாவது ஒருத்தன் இப்படி பண்ணா அப்படின்றது நியூஸ் வந்திருந்தாலே எல்லாருமே ஒவ்வொருவரும் தப்பு பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது கண்காணிப்பது அரசுக்கு ஒரு கஷ்டமாகத்தான் இருக்கும். நிச்சயம் அரசுக்கும் கட்சிக்கும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அடுத்து வர இருக்கும் தேர்தலை நோக்கி பயங்கரமாக களமாட தொடங்கி இருக்கிறார்கள். களத்திலிருந்து வேலை செய்யக்கூடிய நம்முடைய தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவர் அவர்கள் சசிகரன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம், நன்றி.
களத்தில் இருந்து வேலை செய்யக்கூடிய அப்படின்னு சொன்னோம். ஏன்னா நம்ம வந்து வீட்டுல உட்காந்து ஸ்டூடியோல உட்காந்து அந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ பண்ணும்போது நிறைய பேர் என்ன நினைச்சிடறாங்கன்னா நம்மளும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படின்ற மாதிரி நினைச்சிடறாங்க. களத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன?
அதாவதுங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரையில் தேசிய சிந்தனை அப்படின்றது எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ, எந்த அளவுக்கு தேசிய சிந்தனையில இருந்து தூரமா மக்களை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகள் பல வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து முறியடிச்சு மக்களுக்கு மீண்டும் தேசிய உணர்வும் தேசிய சிந்தனையும் கொண்டு வர்றது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேலஞ்சிங் ப்ராசஸ்ங்க.
ஓகே,
ஒவ்வொரு மக்களையும் நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்கு.
உங்க கொள்கை தலைவர்கள் மூலமாக அதை எடுத்து உரைக்கும் போதும் அந்த பிரச்சனைகள் இருக்கிறதா?
நிச்சயமா, அதாவது கொள்கை தலைவரை முன்னிறுத்தும் பொழுது கூட பல மக்கள் வந்து அவரை ஆதரிக்கிறாங்க. ஆனா தேசிய சிந்தனை இப்ப வேண்டுமா அப்படின்ற அளவுக்கு அவங்கள வந்து திசை மாற்றி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு தனி மனிதரையும் நம்ம சந்தித்து தேசிய சிந்தனையுடைய முக்கியத்துவம் என்ன, அவசியம் என்னன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சுட்டு இருக்கோம்.
ஓகே, உங்க கொள்கை தலைவரை வந்து நீங்க பேசும்போதும் வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஒரு சிலரோட கொள்கை தலைவரை வந்து வேறு கட்சி ஆளுங்க வந்து கழுவி கழுவி ஊத்துனாலும் சில பேர் வந்து வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. உங்க கொள்கை தலைவரை பத்தி பேசும்போது என்னென்ன டிஃபிகல்டிஸ்? ஏன்னா நான் சில பேர்கிட்ட வந்து பேசும்போது எங்க தலைவருக்கு வந்து 100 கோடி பாக்ஸ் ஆபீஸ் இருக்கு, உங்க தலைவருக்கு அது இருக்குதா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அந்த மாதிரி இப்ப நம்ம வந்து மோடியை பத்தி நம்ம ஏதாவது பேசணும்னா எங்களுடைய தலைவருக்கு 100 கோடி பாக்ஸ் ஆபீஸ் இருக்கு, உங்க தலைவரோட படம் எவ்வளவு கலெக்ட் ஆச்சு அப்படின்னு கேட்கறாங்க. மோடிக்கும் ஜிஎஸ்டி கலெக்ஷன் பத்தி பேசினா பரவாயில்ல, படம் கலெக்ஷன் பத்தி பேசுறாங்க. சோ என்ன மாதிரியான ஆக்சுவல் டிஃபிகல்டிஸ் உங்களுக்கு களத்துல இருக்கு?
சில பேர் எனக்கே கால் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு வசனம் பேச தெரியுமா, எங்க தலைவர் மாதிரி வசனம் பேசுவீங்களா அப்படி.
ஓகே. ஓ.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரசிகனா இருக்கிறது தப்பு இல்லைங்க. ஆனா ரசிகனா இருப்பதனால தேசத்தையும் மறந்து தன்னையும் மறந்து எல்லாத்தையும் மறந்து இருப்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா தேசத்துக்கு நல்லது இல்லை. அவங்களுக்கு நான் சொன்னேன், வசனம் பேசுறது வந்து பெரிய விஷயம் இல்லை, நாங்களும் பேசுவோம்.
ம்.
இன்னொருத்தர் எழுதி கொடுத்துல நாங்களே எழுதி பேசுவோம். நாங்க வசனம் பேச ஆரம்பிச்சா வரலாறு பேன் ஆயிடும், வருங்காலம் எங்க ஃபேன் ஆயிரும்.
ம்.
இப்படி எங்களுக்கும் பேச தெரியும். ஆனால் நாங்க வந்தது வசனம் பேசுறதுக்கு அல்ல, வரலாற்றை பேசுவதற்கு, வருங்கால சந்ததியிற்கு எது தேவையோ அதை பேசுவதற்கு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கும் புரிய வச்சு உங்களுக்காகவும் சேர்த்துதான் களத்துல நம்ம பேசுறோம் அப்படின்றத புரிய வைக்க வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு.
பட் நடிகர்கள் அப்படின்னு அரசியலுக்கு வரும்பொழுது இப்படி ஒண்ணு பார்க்கலாமே. அதாவது உங்களை மாதிரி ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொள்கை இருக்கு, சித்தாந்தம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் உடனடியாக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய திறமை இல்லை. ரஜினிகாந்த் அவர்கள் வரும்போது நிறைய பேர் அவர் ஆதரிச்சதுக்கு காரணமும் அதுதான். இருக்கிற டேட்ல வந்து திராவிட கட்சிகளை உடனடியாக வீழ்த்தணும், பிளஸ் ஒரு தேசிய சிந்தனை கொண்ட ஒரு நடிகர், பிளஸ் அந்த நடிகர்னு ஒரு கிரேஸ் இருக்கு, அதனால 3 ஃபேக்டர் சேர்த்து நம்ம ஆதரிக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நினைச்சாங்க. விஜய் மாதிரி ஒரு ஆளும் அதுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஆள் தானே. ஏன்னா ஒரு நடிகர் அப்படின்ற முகம் இருக்குது, தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரியும், ஈஸியாக க்ரௌட் புல் பண்ணக்கூடிய ஒரு இதுவும் இருக்கு. சோ அவரை ஆதரிப்பதில் என்ன தவறு?
அதாவது அவருக்கு வந்து 20 வருஷம் 30 வருஷம் உழைப்பு இருக்கு, அதனால ஒரு புகழ் வெளிச்சம் இருக்கு, அதனால ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கா அப்படின்னா இதுல நமக்கு எந்த விதமான விமர்சனமும் இல்லை. ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்த விரும்புறேன், விஜய் அவர்களை தனிப்பட்ட முறையிலோ இல்ல அவருடைய சினிமா துறையை வைத்தோ நான் என்னைக்கும் விமர்சித்ததில்லை. ஆனால் அவர் அரசியலில் முன்வைக்கக்கூடிய தத்துவங்களும் கொள்கையும் செயல்பாடும் சிந்தனையும் தான் விமர்சிக்கிறது கூட மட்டும் இல்லாமல் கண்டிக்கத்தக்கது, அது எதிர்க்கப்பட வேண்டியது. அதை தான் நம்ம தொடர்ந்து முன்னிறுத்துறோம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மாஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்ஸ் வந்து வரும்பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய சிந்தனை பல மக்களை திசை திருப்பும். இன்னைக்கு சீமான் அவர் கூட பேசுறாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. நான் வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சிந்தனைய ஊட்டி ஊட்டி வளர்த்து கொண்டு வந்தேன், திடீர்னு இவர் வந்தாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் என்ன இரு கண்கள் அப்படின்ட்டாரு. அப்படியே என்னுடைய கட்சியில இருக்கக்கூடியவர்கள் என்ன ஆனாங்க, அவங்களுக்கு என்ன எது உண்மையானது அப்படின்ற புரிதல் இல்லாம போயிட்டாங்க.
அங்க போயிட்டாங்க.
சோ இப்படி ஒரு சிந்தனையை வந்து திசை திருப்பக்கூடிய வேலை இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறவங்க பண்ணும் பொழுது அது நாட்டுக்கு ஆபத்துங்க.
ம்.
அதாவது இன்னைக்கு தேசிய சிந்தனையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேசிய சிந்தனையுடைய தேவை அவசியம் கொண்டு போய் சேர்க்கும் போது இப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் எதுக்காக அரசியலுக்கு வராருன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அப்படி வந்து தேசிய சிந்தனைக்கு எதிராக மக்களை வந்து மூளை செலவை செய்யும் பொழுது அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க.
ம்.
நம்ம வந்து அவரை எதிர்ப்பதனால நம்ம வளருன்றதுக்காக இல்லைங்க.
ம்.
அவரை பின்தொடரக்கூடிய மக்களுக்கும் நல்வழிப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துலதான் நம்ம இதை பண்றோம்.
ஓகே, உங்க நோக்கம் எனக்கு புரிகிறது. ஆனா நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 பேர் மட்டும் இருக்கிற கட்சி அப்படின்ற மாதிரி விஜய் கட்சியை நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு ஆனா புதுசா 4 பேர் போய் சேர்றாங்க. நிர்மல்குமார் அவர்கள் சேர்றாங்க. அதிமுக போன்ற பிரம்மாண்டமாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து ஆட்கள் அங்க போய் சேர்றாங்க. நிர்மல்குமார் சேர்றாங்க, ஆதவ் அர்ஜுனா சேர்ந்து விட்டார் Thirumavalavan அவர்களுடைய கட்சியிலிருந்து, காளியம்மாள் சேரப்போவதாக இந்நேரம் தகவல் வந்திருக்கிறது. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள அபிஷியல் நியூஸ் கூட வந்துடலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அதிமுக, விசிகா போன்ற கட்சிகள்ல இருந்தே ஆளை தூக்குற அளவுக்கு விசிகா ஸ்ட்ராங் ஆகி கொண்டு போகுதுன்னு தானே அர்த்தம். சாரி, தவெக ஸ்ட்ராங் ஆகி போகுதுன்னு தானே அர்த்தம்.
உங்களுக்கு மகாபாரதம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டவர்களுடைய படையை விட கௌரவர்களுடைய படைதான் எண்ணிக்கையிலும் சிறந்தது, ஆற்றலிலும் சிறந்தது. ஆனால் எண்ணிக்கையோ ஆற்றலோ இங்க முக்கியம் இல்லைங்க. எந்த பக்கம் தர்மம் இருக்குன்றதுதான் முக்கியம். தர்மம் இல்லாத இடத்தில் எவ்வளவு வலிமை இருந்தாலும் அந்த வலிமைகள் வீழ்த்தப்படும், வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்றதுதான் நிதர்சன உண்மை. அதற்காகத்தான் நம்ம பயணிக்கிறோம். அவர் வலிமை இல்லை, அவர் பின்னாடி கூட்டம் இல்லை, அவருக்கு வெளிச்சம் இல்லை அப்படின்லாம் நம்ம என்னைக்குமே சொன்னது கிடையாது. வலிமை இருந்தாலும் அந்த சிந்தனை தவறானது, அதை நாம் தொடர்ந்து எதிர்ப்போம். நம்ம இங்க இருக்கிறது வந்து யார் வலிமையானவர்னு பாக்குறதுக்கு இல்ல, யாருடைய கொள்கையில் தர்மம் இருக்கு, யாருடைய கொள்கையில் ஆழ்ந்த எதிர்காலத்திற்கு தேவையான விஷயங்கள் இருக்குன்றதுக்காக தான் நம்ம நிக்கிறோம். அதை தான் நம்ம முன்னிறுத்தோம்.
ஓகே, நீங்க வைக்கிறது ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ். அதாவது நீங்களே சென்ற வீடியோல கூட சொல்லியிருக்கீங்க, நம்ம ஒரு கட்சி நடத்துறோம் அப்படின்னா இந்த 2026 ஆட்சி பிடிக்க போறோம்னு சொல்றது இல்ல. நம்மளுடைய நோக்கம் வந்து சிந்தனையை வந்து எல்லாருக்கும் மூட்டி வளர்க்கணும் அப்படின்றதுதான் மெயினான கொள்கையா சொன்னீங்க. பட் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கால பாலிடிக்ஸ்ன்றதுல வந்து நல்லவரா இருக்கிறதும் பத்தாது, வல்லவராகவும் இருக்க வேண்டும். விஜய் அந்த வல்லவர் ஸ்டேஜ் நோக்கி நகர்றாரு. ஒரு அரசியல் சாமர்த்தியம் வந்துருச்சா? வேற கட்சியில இருந்து ஆளை தூக்குற அளவுக்கு சாமர்த்தியம் விஜய்க்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வேற கட்சியில இருந்து ஆளுங்க அப்படின்றது வந்து நிறைய பேர் வருவாங்க. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா Kamal Haasan அவர்கள் கட்சி தொடங்கும் போது எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து திறமைசாலி, புரியுதுங்களா உங்களுக்கு? விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கினப்போ எத்தனை பேர் வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து நல்லவர். ஆனா நல்லவராக இருப்பதோ திறமைசாலியாக இருப்பதோ மட்டும் அரசியலில் தேவையான விஷயம் கிடையாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் நாம் எதற்காக நிக்கிறோம், யாருக்காக நிக்கிறோம், நாம் நிற்கக்கூடிய விஷயம் வந்து தேவையானதா, இது வந்து தர்மத்திற்கானதா தேசத்திற்கானதா அப்படின்றதெல்லாம் பார்த்துதான் லாங் டேர்ம்ன்றது இருக்குங்க. இன்னைக்கு தவெகவை பொறுத்தவரையில் இந்த 2026 தேர்தல்ல ஜெயிக்கிறோமா தோக்குறோமா அப்படின்றது அவங்களுடைய கணக்கு. வேற எதுக்காக வந்திருக்கோம்? நிறைய பேரை நான் பேசினேங்க, நிறைய பேர் என்ன பேசும்போது நான் பேசினேன், சரி நீங்க எதுக்காக கட்சி தொடங்கி இருக்கீங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லது செய்யறது அப்படின்னு. எல்லா கட்சியும் மக்களுக்கு நல்லது செய்யதான் வராங்க. ஏதாவது ஒரு கட்சி இல்லைங்க நான் வந்து நாட்டை வித்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்களா? அப்ப எல்லாரும் மக்களுக்கு நல்லது செய்யதான் வராங்க.
அது ரொம்ப ஒரு
எது நல்லது, எது இந்த தேசத்திற்கு தேவையானது, எது அடுத்த 1000 ஆண்டுகள் கழித்தும் இந்த தேசத்தில் இருக்க வேண்டியது, இதுதான் கொள்கை, இதுதான் சிந்தனை. இது இல்லாமல் எவ்வளவு வலிமை மிக்கவர்கள் வந்தாலும் தேசத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறிடும். அப்படி மாறக்கூடாது என்பதற்காக தான் நாம் தொடர்ந்து குரல் கொடுக்கிறோம்.
நீங்க சொல்லும் போது சொன்னீங்க அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு லாங் டேர்ம் கோல் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக அறிவித்ததற்கே 120 மாவட்ட செயலாளர்கள் போஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் 20 40 தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அவ்வளவு காலி இருக்குது. ஒரு சமூக வலைத்தளம் கூட ப்ராப்பரான ஒரு வெப்சைட் அவங்களுக்கு கிடையாது. டிராப் பாக்ஸ் லிங்க் தான் விஜய் அவர் போடுறாரு. இன்னும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆன பிறகு. பட் இந்த கட்சிக்கு மாவட்ட செயலாளராக கொடுக்கும் போதே ECR Saravanan அவர்கள் அவ்வளவு பெரிய அலப்பறை, காஞ்சிபுரத்துல அவ்வளவு பெரிய ஒரு அலப்பறை. ஸோ திமுக அதிமுகவுக்கு டஃப் கொடுப்பாங்க தவெக அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம் அரசியல் களத்தில். ஆனால் இந்த துதி பாடுவதில், இந்த பாராட்டு விழாக்களில், இந்த கொண்டாட்டங்களில் அவங்களுக்கு டஃப் கொடுக்குறாங்களா? இது ஒரு ஆரோக்கியமான அரசியல்னு பாக்குறீங்களா?
தவெகவில் இணையக்கூடிய பெரும்பான்மையான மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் முன்னேறணும்னு நினைக்கிறது ஒண்ணு, அவர்கள் ரசிக்கக்கூடிய தலைவர் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறது ஒண்ணு. இந்த ரெண்டுத்தை தாண்டி எதுக்காக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு கிளாரிட்டி இல்லை. அப்போ ஒண்ணு, அவர்களுடைய நிறுவனரை பத்தி பேசும்போது அவர்களுக்கு உற்சாகம் வருது, இல்ல அவங்களுக்கு ஏதாவது பதவி கொடுக்கும் போது உற்சாகம் வருது, அடுத்தவர்களுக்கு பதவி கொடுக்கும் போது கோபம் வருது. இதை நோக்கிதான் அவர்களுடைய அரசியலே பயணிக்கிறதே தவிர எந்த விஷயம் தேவை. இன்னைக்கு திருப்பரங்குன்ற விஷயத்துல அவங்களுடைய கருத்து என்ன? அவருடைய முதல் கொள்கை தலைவரை பற்றி சீமான் அவர்கள் பேசுறாரு, அதற்கு அவர்களுடைய கருத்து என்ன?
அந்த கொள்கை தலைவரோட முக்கியமான கொள்கையான கடவுள் மறுப்பை ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அப்போ கடவுளை ஏற்றுக்கொள்ளும் இவர்கள் திருப்பரங்குன்றத்துக்கு பதில் சொல்லவில்லை.
அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவரா வச்சிருக்காங்க. வேங்கைவயல்ல அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? பரந்தூர் பிரச்சனையை பத்தி நம்ம பேசணும், தீர்வு என்ன, என்ன சொல்லணும்னு. அன்னைக்கு வந்தாரு, பேசினாரு, போயிட்டாரு. இப்ப நிலைப்பாடு என்ன?
பட்
அப்ப இந்த விளம்பரத்திற்கு என்னென்னலாம் தேவையோ அதையெல்லாம் அந்த இயக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தான் நான் குற்றம் சாட்டுறேன்.
என்னுடைய கேள்வி என்னன்னா, திமுக அதிமுகக்கு இணையாக இவங்க வந்து இந்த கொண்டாட்ட அரசியல் எல்லாம் ஈடுபடுறாங்க. சோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டியான ஸ்ட்ராங்கான வலிமையான வேட்பாளர்கள் கிடைக்கிறாங்களா? இல்ல தவெகவில் ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கிடைக்கிறது அப்படின்றதே அவ்வளவு கொண்டாடப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது என்றால் தமிழகத்துல அவங்க வேர் ஊன்றிட்டாங்க அப்படின்னு தானே அர்த்தம்.
எல்லா கட்சிக்கும் மாவட்ட செயலாளர் இருக்காங்க. எல்லா கட்சிக்கும், நம் கட்சி உட்பட எல்லா கட்சிக்கும் மாவட்ட செயலாளர். மாவட்ட செயலாளர் என்பது பதவி அல்ல, பொறுப்பு. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய மகத்தான பொறுப்பை கொண்டவர் தான் மாவட்ட செயலாளரோ மாவட்ட தலைவரோ. கட்சியை பொறுத்து அந்த பதவிகள் மாறும். அது வந்து கொண்டாடத்தக்க வேண்டிய விஷயமா அப்படின்னா உற்சாகப்படலாம், தப்பு இல்லை. உற்சாகம் என்பது நம்ம தவறுன்னு சொல்லல. ஆனால் வென்றதுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க? மாவட்ட செயலாளரை அறிவிச்சிட்டீங்க, மாவட்டத்துக்கு என்ன பண்ணீங்க? இந்த மாவட்டத்துடைய பிரச்சனை அதற்காக என்ன குரல் கொடுத்தீங்க? புரியுதுங்களா? அது இருக்கானா அது இல்ல. கொண்டாட்டம் பண்றாங்க, அதை வந்து அவர்களுக்கு பழக்கப்பட்டது தானே. ஒரு படம் நல்லா ஓடிச்சுன்னா வெற்றி விழா கொண்டாடுறாங்கல்ல, அந்த மாதிரி பழக்கப்பட்டது தான். வெற்றி என்பது பொறுப்பை பெற்றுக்கொள்ளும் போது கிடைப்பதல்ல, அந்த பொறுப்பை சரிவர செய்து முடிக்கும் பொழுது கிடைப்பதுதான் வெற்றி. அந்த புரிதலோடு கொண்டாடினாங்கன்னா அவர்கள் மட்டுமல்ல, தேசமும் சேர்ந்து கொண்டாடும்.
ஓகே, அந்த கொண்டாட்டத்தை பற்றி பேசும்போது நாம் எடுத்துக்கொண்ட நோக்கத்தில் வெற்றி அடைந்தால் கொண்டாட வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்க. அருமையான வார்த்தையாக இருந்தது. வேங்கைவயல் பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இது ஒரு வேறொரு சமூகத்தை கை காட்டி கொண்டிருக்கும் போது பாதிக்கப்பட்ட சமூகத்தில் இருந்தே ஒருவர் வந்து இந்த கொடூரமான செயலை செய்திருப்பதாக இப்ப குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக ரொம்ப ரொம்ப ஏற்கனவே சென்சிட்டிவ் டாபிக்கா இருந்துச்சு, இப்போ அது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் டாபிக்கா மாறிடுச்சு. தமிழக காவல்துறை ஆகட்டும் மற்றவங்களாம் அது பொறுப்பாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டாண்டை பத்தி தான் நம்ம இப்போ பேச வேண்டியிருக்கு. வேங்கைவயல்ல ஒரு விஷயம் இருக்கட்டும், அது வந்து டைரக்டாவே திமுகக்கு எதிராக சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. எங்களுக்கு இதுல நம்பிக்கை இல்லை, சிபிஐக்கு கொடுக்கணும்ட்டு. ஆனா அடுத்த ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ECRல வந்து ஒரு இளம்பெண்ணை துரத்திய விஷயத்துல கட்சி கொடி கட்டிருந்தா மட்டுமே அது திமுக கிடையாது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. விசாரணை வேணும்ன்றாரு. திமுகக்கு இவ்வளவு அடங்கி இருக்க வேண்டும்னு நினைக்கிறாரா திருமாவளவன் அவர்கள்? இல்லைன்னா திமுக தான் நம்மளுக்கு சரி அங்கேயே செட்டில் ஆயிடணும்னு நினைக்கிறாரா? இல்ல திமுக சரியான அரசியல் பண்ணுது, என்ன ஆனாலும் அதுக்கு தோழமை சுட்ட வேண்டும்னு நினைக்கிறாரா?
திமுக விட்டு வெளியேறினா வருங்காலம் கிடையாதுன்னு நினைக்கிறார் ஒண்ணு. ரெண்டாவது வந்து
ஏங்க அவருக்கு காத்துன்னு இருக்காரு, நீங்க என்னன்னா வருங்காலம் இல்லைன்றீங்க.
புரியல, யார் காத்துட்டு இருக்கிறாங்க?
அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார். 250 கோடி சம்பளத்தை இருக்கிற விஜய் அவர்கள்
விஜய் அவர் பாருங்க, திமுக வந்து வெற்றி இல்லைன்னா எதிர்கட்சின்ற நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. இன்றைய சூழல்ல நீங்கள் சொன்ன நபர் வந்து புரியலங்க.
திமுக வெற்றி இல்லைன்னா எதிர்கட்சி, நீங்க எதிர்கட்சியாக வருகிறது என்றால் விஜய் ஜெயிக்க போறாருன்னு தானே அர்த்தம்.
அப்ப அதிமுகங்க பாருங்க, இருக்கக்கூடிய நிலைப்படி திமுக அதிமுக மிக வலிமையா இருக்கா அப்படின்னா வலிமையா இருக்கு. ஆனா 2026ல மாறலாம், பாஜக வலிமையாகலாம், பாஜக ஆட்சி அமைக்கலாம், மறுக்க முடியுமா? தவெக வந்து தான் ஆட்சி அமைக்க முடியும்னு நினைக்கும் போது பாஜக அவங்க ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையே. நம்ம கூட ஆட்சி அமைக்கலாம். ஆனா நம்ம அப்படி கற்பனையில் வாழ்பவர்கள் அல்ல. அதனால நான் அப்படி பேச விரும்பல, புரியுதுங்களா? அதாவது இன்னைக்கு திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரையில் திமுகவில் இருந்தால்தான் தனக்கு எதிர்காலம் அப்படின்னு நினைக்கிறாரு, நம்புறாரு. அதனால திமுகவில் இருப்பதற்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் செய்யறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, அவரே சொல்றாரு, கட்சி கொடி போட்டிருக்கிறதுனாலயே அவங்க திமுகவா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைன்னா திமுக இல்லாதவர்கள் கட்சி கொடியை எதற்காக பயன்படுத்துறாங்க? அவசியம் என்ன? அப்ப கட்சி கொடி,
அப்ப கட்சி லாபம் இருக்குமோ?
அதான் கட்சி கொடியை பயன்படுத்தினால் வேறு லாபங்கள் இருக்கும் என்ற எண்ணத்தில் பயன்படுத்துறாங்க அப்படின்றது தான் அதோட அர்த்தம். அப்ப அந்த வேறு லாபங்கள் என்ன?
இல்ல, போலீசார் தரப்புல அவங்க சொன்ன விளக்கத்தை வந்து பார்க்கும்போது tollgate fees, parking fees இதெல்லாம் அவாய்ட் பண்ணுன்றதுக்காக தான் அவங்க கட்சி கொடி கட்டியிருக்காங்கன்னு விசாரணை தெரிய வருதுன்றாங்க. இது அவ்வளோ பெரிய பிரச்சனை
கட்சி கொடி போட்டிருந்தா டோல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இல்ல, பார்க்கிங் ஃபீஸ் கட்ட வேண்டியது இல்ல, அராஜகம் பண்ணலாம் அப்படின்றது வெளிப்படையா ஒத்துக்கிறாங்களா?
இல்லைங்க. அவங்க வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்காக அந்த கட்சி கொடி கட்டியிருக்கிறதா ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கிறதா சொல்றாங்க.
கட்சி கொடி கட்டால் டோல் கட்ட வேண்டியது இல்லை என்றால் தானே போட்டு அவாய்ட் பண்றாங்க. அப்ப கட்சி கொடி போட்டால் அராஜகம் பண்ணலாம் அப்படின்றது வெளிப்படையா ஏற்கப்படுது.
டோல்கேட் ஃபீஸ் கட்டலன்னா அராஜகம் ஆயிடுவாங்க உடனே உங்களுக்கு.
ஆமாங்க, சராசரியாக நீங்களோ நானோ எல்லா குடிமக்களும் டோல் கட்டி தானே இருக்காங்க. சில பேருக்கு எக்ஸெப்ஷன் இருக்கு, அது கவர்மெண்டே கொடுக்குது. அந்த எக்ஸெப்ஷன் இல்லாதவர்கள் கட்டணும் தானே அதோடைய பொருள். கட்டாம ஏமாத்தோம்னா அராஜகம் தானே. அப்ப வெளிப்படையாக நாங்கள் அதாவது டோல் கட்டாதது சரியா தவறாங்க?
கட்டாம போனா அது வந்து தவறுதான். அந்த எக்ஸம்ஷன்ல நீங்க இருந்தா கட்ட தேவையில்லை. பட் ஒரு சாதாரண குடிமகனா நார்மல் இதுவாக நீங்க கட்டிதான்.
என்னங்க, உங்களுக்கு பதிலாக ஏதோ உங்களுடைய பணி வந்து அதற்கு ஈக்குவலா இருக்கு அப்படின்ற ஏதோ ஒரு காரணத்தால எக்ஸெப்ஷன் கொடுக்குறாங்க, கவர்மெண்டே கொடுக்குறாங்க. நீங்க இந்த வழியில கவர்மெண்ட்டுக்கு லாபம் தர வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுடைய வேறு பணிகள்னாலே கவர்மெண்ட்டுக்கு அந்த லாபம் வந்துருது. பிராக்டிக்கலா பேசினா இப்போ இந்த லாபம் இல்லாத சாதாரண மனிதன் வந்து டோல் பயன்படுத்துறாரு, ஆனா கட்ட மாட்டேன் அப்படின்னா சரியா தப்பா? தப்பு. கட்சி கொடியை போட்டு தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்சால் அப்படிப்பட்ட தவறுகளை தட்டி கேட்பது அந்த கட்சிக்கு அழகா இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படியே விட்டு விடுவது கட்சிக்கு அழகா?
இல்ல, நீங்க சொல்லும் போது எனக்கு இன்னொரு டவுட் வருது. கட்சிக்காகன்னு கேட்கறத விட போலீசாரே வந்து இது ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்டாக சொன்னது ரொம்ப தப்பா எனக்கும் ஃபீல் ஆகுது. ஏன்னா போலீஸ் கிட்ட இருந்து இப்படி ஒருத்தர் சட்டம் ஒழுங்கே ஒரு தவறு, கட்சி கொடியை கட்டி சட்டம் ஒழுங்கை மீறுகிறார்கள்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் எடுக்க முடியுமா?
ஆமா, கட்சி கொடி போட்டா டோலே கட்ட வேண்டியது இல்லைன்னா சாதாரண மக்கள் பயப்படுவாங்களா மாட்டாங்களா? அவர் வந்து எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, மேயர் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, கட்சியோட கொடி போட்டாலே போதும் அப்படின்னா அது எந்த மாதிரி ஒரு மனநிலையை சமுதாயத்தில் உருவாக்கும்?
இல்ல, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா திமுக இது ஒரு வாடிக்கையாகவே எடுத்துக்கொண்டிருக்கிறதுதான் டவுட் வருது. ஏன்னா ஞானசேகரன் அவர்கள் வந்து திமுக சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லும் போது அப்பாவு அவர்கள் கூட ஏதோ கிண்டலா சொல்லிட்டேன், என் தம்பி ஞானசேகரன் அப்படின்ற மாதிரி அது ஒரு பெரிய பிரச்சனையானது. பட் ஞானசேகரன் அவர்கள் அமைச்சர் பெருமக்களுடன் எல்லாம் நின்று போட்டோ எல்லாம் எடுத்திருக்காரு. கூட நின்று போட்டோ எடுத்தா மட்டும் திமுக கிடையாது அப்படின்னு இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. இப்ப கொடி கட்டினாலும் திமுக கிடையாதுன்னு சொன்னாங்க. அடுத்து உறுப்பினர் அட்டையில இருந்தா கூட திமுக கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல திமுக வந்து விஷயத்துக்கு எல்லாமே திமுக பேரை யூஸ் பண்றாங்களே, ஒரு ஒரு அந்த இரும்பு கரம் அப்படின்றது மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது திமுக காரங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிந்தால் இவர்கள் நேற்று வரையில் திமுக, இன்னைக்கு தப்பு பண்ணிட்டாங்க, நான் கட்சியை விட்டு விளக்குறேன் அப்படின்னு சொல்வதுதான் சரியான ஒரு விஷயமா இருக்குமே தவிர, ஐயோ அவன் தப்பு பண்ணிட்டான் கட்சிக்காரன் கிடையாதுன்னு சொல்றது பாருங்க. ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு நம்ம கட்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாதாரணமா தனி மனிதனா பேச தொடங்கினேன், இப்ப 20,000 பேர் சேர்ந்துட்டாங்க. இப்ப இந்த 20,000 மக்கள் யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் எதுக்காக வந்திருக்காங்கன்னு என்னால பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அது கடினமான
இல்ல பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா? பார்க்க முடியாது. கட்சியில சேருவாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அவர்கள் பண்ணுவது தவறு என்று சொன்னால் நம்ம நீக்குவோம்,
கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்,
அவ்வளவுதான். அதுக்காக வந்து கட்சியில சேர்ந்துட்டாலே கட்சி தப்புன்னு நாம் சொல்லல. அப்ப ஏன் பதறணும், ஏன் பயப்படணும்?
இல்லங்க, நீங்க அப்படி வைக்கிறீங்களே, திமுக தப்பு பண்ணிட்டான், திமுக தப்பு பண்ணிட்டான்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே எல்லாத்துக்குமே.
திமுக காரன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா மேடை ஏறி திமுக காரனா இருந்தா இப்ப தப்பு பண்ணிட்டா திமுக இருந்து நீக்கப்பட்டான்னு சொல்லுங்க. கட்சிக்காரனே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எப்படி தெரியும் அவன் கட்சிக்காரனா இல்லையான்னு?
இல்ல, முன்னாடியாவது நீக்கி விட்டுட்டு தற்காலிக நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 6 மாசம் கழிச்சு சேர்த்துருவாங்க. வந்து கட்சிக்காரனே இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானேங்க.
அதுதான் நான் சொல்றேங்க. அது வந்து ஒரு பயத்தில் இருக்க பயத்தின் வெளிப்பாடுன்னு நான் சொல்றேன். எந்த கட்சியில் இருந்தாலும் எந்த அமைப்புல இருந்தாலும் தவறு செய்பவர்கள் தவறு செய்வாங்க. தவறு செஞ்சவனை தவறுன்னு சொல்லி விளக்குறது தான் நியாயமானதே தவிர என் கட்சியில இருக்கிறவர்கள் எல்லாம் கௌதம புத்தர்கள் என்று சான்றிதழ் காட்டணும்னு நினைச்சா எந்த கட்சியும் காட்ட முடியாது.
இல்ல, ஒரு கேள்வியா நான் கேக்குறேன். எல்லாருமே தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒத்துக்கொள்வார்கள். இதே அதிமுகல ஜெயலலிதா இருக்கும்போது எவனாவது ஒருத்தன் இப்படி பண்ணா அப்படின்றது நியூஸ் வந்திருந்தாலே ஜெயலலிதா அவர்கள் ஏதாவது பண்ணியிருப்பாங்க இல்லையோ, இவங்களே பயந்து போய் சரண்டர் ஆயிட்டு இது இந்த நடவடிக்கை அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். ஏன்னா சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் இரும்பு கரம் அப்படின்னு என்னன்னா டெபினிஷன் அவங்க வச்சிருந்தாங்க உண்மையிலே ஜெயலலிதா அவர்கள். சோ அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் நிச்சயமாக திமுக ஆட்சி இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கட்டுப்படுத்த
புரட்சி தலைவர் முறையில் நான் என்ன சொல்றேன்னா, திருப்பி அந்த புரட்சி தலைவர் அவர்கள் தலைவி அவர்கள் இருக்கும் வரையில் அதிமுக வேறு, இப்ப அதிமுக வேறு.
தேசிய பொதுவுடைமை கட்சி நீங்களும் சொல்றீங்க.
அவர்கள் இருக்கும் வரையில் சட்ட ஒழுங்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா, சாதாரண பர்சன் எந்த கட்சியும் சாராத ஒரு நபர் வந்து தப்பு செய்யறானா அவனுக்கு தண்டனை. அதிமுக கொடியை போட்டு தப்பு செஞ்சானா டபுள் தண்டனை. நீ வெறும் தப்பு பண்ணல, நீ பண்ண தப்புக்கு நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு, அப்ப உனக்கு டபுள் தண்டனை கொடுங்க அப்படின்ற மனநிலையில் இருந்த ஒரு தலைவியா இருந்தாங்க. அதிமுகவை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அந்த கட்டுக்கோப்பு திமுக இருக்கா அப்படின்னா இல்ல அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
சோ உங்க பேச்சுல இருந்து என்னால ஒரு விஷயம் இன்டர்பிரேட் பண்ண முடியுது. அதாவது எல்லாருமே ஒவ்வொருவரும் தப்பு பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது கண்காணிப்பது அரசுக்கு ஒரு கஷ்டமாகத்தான் இருக்கும். நிச்சயம் அரசுக்கும் கட்சிக்கும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் தவறு செய்தால் தப்பித்து விடலாம் அப்படின்ற மைண்ட் செட் வந்து கிரியேட் ஆயிடக்கூடாது அப்படின்றதுதான் உங்களுடைய மெயினான ஒரு விஷயமாக இருக்குது.
அதுதான் நம்ம சொல்றோம். தவறு செஞ்சு கொடி போட்டுக்கிட்டா தப்பிச்சுக்கலாம், மினிஸ்டர் கூட இருந்தா தப்பிச்சுக்கலாம், எம்எல்ஏ தெரிஞ்சவங்களா இருந்தா தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மனநிலையை மாற்றணும்னு சொல்றோம். தப்பு செஞ்சால் தப்பு தான், தண்டனை தண்டனை தான், அது யாரா இருந்தாலும். இல்ல நான் செஞ்சதுக்கு இந்த காரணம்னு சொல்லி நீங்க கோர்ட்ல ப்ரூவ் பண்ணி வெளியில வாங்க, அது வேற. ஆனா நான் தப்பு பண்ணுவேன், நான் யாரு தெரியுமா, என் கட்சி தெரியுமா அப்படின்ற மனநிலை வந்து ஆபத்தானது. அதை வந்து ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம்.
ஓகே, ஃபைனலா இறுதியாக ஒரு கேள்வி. மதுரை அந்த அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் வரப்போறதில்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்பொழுது அண்ணாமலை அவர்கள் கிஷன் ரெட்டி அவர்கள் எல்லாம் வர வைத்து ஒரு பாராட்டு விழா அப்படின்ற மாதிரி நடத்திருக்காங்க. ஏற்கனவே அதுக்கான கிளைம் வந்து ஸ்டாலின் முதல் எல்லாருமே எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னும் நீங்களும் நாங்க மட்டும்தான் கிளைம் எடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே அது ஒரு கிளைம் எடுத்துட்டாங்க. ஸோ பாஜகவும் இதுல கிளைம் எடுத்துக்க விரும்புது. ஆக்சுவலா யாருக்கு தான் உண்மையிலே இந்த கிரெடிட் போகணும்?
அதே இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வந்திருந்தால் யாரை விமர்சிச்சிருப்பாங்க?
விமர்சிப்பதாக இருந்தால் பாஜக, ஒருவேளை டங்ஸ்டன் மூலமாக வளர்ச்சி ஏற்பட்டிருந்தால் திமுக.
இதுதான் பிரச்சனை. யாரு அந்த விஷயம் நடந்தால் யாரை விமர்சிச்சிருப்பீங்களோ அந்த விஷயம் நடக்காமல் இருக்க அவர்கள் தான் காரணம் என்றால் அவர்களை தான் நீங்க பாராட்டணும்.
இல்லைங்க, இப்ப நடந்திருந்தா விமர்சிச்சிருப்பாங்க. ஏன்னா பாஜக கொண்டு வருது. நடக்கலைன்னா அது திமுக தானே தடுத்திருக்க முடியும்.
புரியல.
நடக்கணும் அப்படின்னா பாஜக கொண்டு வருதுன்னு சொல்றீங்க. அது நடக்க கூடாதுன்னா பாஜகவுக்கு எதிராக இருக்க திமுக தான் அதை நடக்க விடாம தடுத்திருக்கணும்.
நடந்திருந்தால் திமுக கையால் ஆகாம இருந்திருக்கும் அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, நடக்கவே விடாம திமுக தடுத்திருக்குன்னு சொல்றேன் நான்.
நடக்கவே விடாம அப்படின்னா பாஜக வந்து வேணாம்னு சொல்லி பின்தங்கிட்டாங்க. வேணாம். பாருங்க, ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரு வளர்ச்சி திட்டம் வருது, ஒரு மத்திய அரசோ மாநில அரசோ வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க மக்களுக்காக, மக்களுடைய முன்னேற்றத்திற்காக. அந்த மக்கள் சொல்றாங்க எங்களுக்கு இது வேணான்றாங்க, புரிய வைக்க ட்ரை பண்றாங்க, வேணான்றாங்க. இதை விட இதில் வரக்கூடிய லாபத்தை விட வரக்கூடிய நஷ்டம் அதிகம்னு காட்டுறாங்க. ஓகே, வித்ரா பண்ணிக்கிறாங்க. இது அவ்வளவுதான். இதுல வந்து இவர்கள் இருக்கணும், அவர்களுக்கு வந்து பாராட்டி, இவர்கள் அவசியமற்றது. பாஜக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்த வந்தது, மக்கள் வந்து கோரிக்கை விடுத்தார்கள். சென்ட்ரல் கவர்மெண்டே வந்து மக்களுடைய வளர்ச்சிக்கு தான் வந்த, மக்கள் வேணான்ட்டாங்க, அவர்களுடைய குரல் என்னவோ அதை நம்ம ஏற்கணும்னு சொல்லிட்டாங்க. நீங்க பாராட்டி இருந்தால் பாஜகவை பாராட்டுங்க, விமர்சித்திருந்தால் வந்திருந்தால் விமர்சனம் பண்ணியிருந்தால் பாஜகவை விமர்சிச்சிருக்கலாம். இன்னைக்கு அவர்கள் தான் வேணான்ட்டாங்க, அப்ப அவர்களை தான் பாராட்டணும்.
சரி, அப்போ இப்ப மக்கள் வந்து இது வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ வழக்கம் போல நாளைக்கு வரப்போற பட்ஜெட்ல அநேகமா இந்த வீடியோ அப்லோட் ஆகிற டைம்ல பட்ஜெட்டும் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ பட்ஜெட்ல தமிழகத்துக்கு எதுவும் தர வேணாம்ப்பா, நம்ம ஏதாவது நம்ம அனௌன்ஸ் பண்ணாலும் இவங்க வந்து போராடி இதெல்லாம் கேன்சல் பண்ணிடுவாங்க, அதனால தமிழகத்துக்கு எதுவுமே அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லை அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இது வரைக்கும் மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பாரதத்தை வளர்க்க வேண்டும் என்பதில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து தெளிவா இருக்கார். ஒட்டுமொத்த பாரதம் அப்படின்னு சொன்னால் தமிழகத்தையும் சேரும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுடைய பெருமையை அவர் எல்லா இடத்திலையும் சொல்றார். கலாச்சாரத்தை பற்றி பேசணும் என்று சொன்னால் அன்னை பாரத தேசத்தில் தமிழகத்தை விட உயர்ந்த ஒரு இடம் கிடையாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். கலாச்சாரத்தோடு சேர்ந்து அன்னை பாரத தேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அப்ப தமிழகத்தை விடுத்துட்டு அது வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால் தமிழகத்தை எந்த காரணத்தை கொண்டும் வஞ்சிப்பதோ புறக்கணிப்பதோ விடுத்து வளர்ச்சி திட்டத்தை பற்றி யோசிப்பதோ மத்திய அரசு செய்யாது.
ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜான அனைத்து மாநிலங்களையும் இன்க்ளூட் பண்ண ஒரு இன்க்ளூசிவான பட்ஜெட்டாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க. வேற என்ன அதிரடிகள் இருக்கலாம் பட்ஜெட்ல, ஏதாவது நீங்க எதிர்பார்க்க கூடிய விஷயம்?
நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, இன்கம் டாக்ஸுக்கு வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம், இன்கம் டாக்ஸே தேவையில்லைன்னு பேசியிருப்போம். அதற்கு ஒரு படியா வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸெப்ஷன் லெவலை வந்து அதிகப்படுத்துவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அதை பத்தியும் நம்ம உரையாடல் செய்வோம்.
என்னுடைய குறுக்கீடு இல்லாம நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். விஜய் தொட்ட விஜய் திமுக அப்படின்னு சொல்லிட்டு சென்டர் வரைக்கும் பேசியிருக்கோம், பட்ஜெட் வரைக்கும் பேசியிருக்கோம். என்னுடைய குறுக்கீடு இல்லாமல் இந்த மொத்தமா ஏதாவது நீங்க சம்மரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, பிளஸ் உங்களுடைய சொந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்க சொல்லுங்க.
நான் வந்து ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்ல விரும்புறேன். அரசியல் என்பது தனி மனிதனுக்காகவோ ஏதோ ஒரு கட்சிக்காகவோ கிடையாது. அரசியல் என்பது
ஒரு மன்னிக்கவும். பிளஸ் உங்களுக்கு வந்து அந்த நிறைய பேர் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்றத வேற சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பத்தியும் உங்களுடைய இறுதி கருத்துல ஆட் பண்ணிக்கிட்டா பாசிட்டிவ்.
அதுதான் அரசியல் என்பது தனி மனிதனுக்காகவோ தனி ஒரு கட்சிக்காகவோ கிடையாது. அரசியல் என்பது ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் மக்களையும் கலந்து இந்த தேசத்திற்கானது. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு அரசியல் அப்படின்றது என்னை பொறுத்தவரையில் ஒரு அரசியல் தலைவன் என்பவன் 1000 ஆண்டுகள் முன்னிருக்கக்கூடிய வரலாற்றையும் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்காலத்தையும் அடுத்த 1000 ஆண்டுகள் வரக்கூடிய தலைமுறையின் வருங்காலத்தை பற்றி சிந்தித்து செயல்படுபவன் தான் அரசியல் தலைவன். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இங்க கொள்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், சித்தாந்தத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், திட்டங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர தனி ஒரு மனிதனுக்காகவோ இல்ல நான் 20 வருடமா 30 வருஷமா ஒரு கட்சியில இருந்துட்டேன்றதுக்காகவோ நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்காக நீங்க உழைக்கிறீங்களோ அவர்களுக்கு ஆபத்தான ஒரு செயல்களை உங்களை அறியாமல் நீங்க செய்றீங்கன்னு அர்த்தம். என்னை விமர்சித்து என்னை போன் பண்ணி பேசினவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், எல்லாருக்குமான அரசியல் தான் நான் பேசிட்டு இருக்கேன். நான் எந்த ஒரு அரசியல் தலைவரும் தனிப்பட்ட முறையில் விமர்சித்ததும் கிடையாது, விமர்சிக்க போறதும் கிடையாது. அவர்களுடைய துறை சார்ந்த விமர்சனத்தை நான் முன் வச்சது கிடையாது. ஆனால் அரசியல் சித்தாந்தத்தில் இந்த தேசத்திற்கு எதிராக நின்றால் நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் எதிர்க்க வேண்டும் என்பது அவசியமானது. எதிர்க்கக்கூடிய வலிமையும் தைரியமும் ஆற்றலும் இறைவனும் என் மக்களும் கொடுத்திருக்கிறாங்க. அது நிச்சயம் தொடரும்.
நன்றி சார், நன்றி சார். நிறைய பாயிண்ட் ஆக்சுவலா வந்து நம்ம பேசியிருந்தோம். நேர்களே, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் நம்மளுடைய நேர்களுடன் ஆக்சுவலா சசிகரன் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். தனி ஒரு மனிதனாக ஒரு மனிதன் நினைத்தால் ஒரு இயக்கமாக மாற முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தனி ஒரு மனிதனாக இந்த கட்சியை ஆரம்பித்து அதில் இப்பொழுது 20,000 நபர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சந்தோஷமான ஒரு விஷயத்தையும் சசிகரன் அவர்கள் நம்முடன் பகிர்ந்திருக்கிறார். பின்னாடி பல பூஜ்ஜியங்கள் சேர வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய ஆசை. நம்மளுடைய சேனல் மூலமாக அதற்காகவும் வாழ்த்திக் கொள்வோம். முக்கியமான ஒரு கருத்து, மிக மிக முக்கியமான கருத்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோக்கான டேக் அவே வந்து பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் அரசால வந்து கவனிக்க முடியாது, ஒரு கட்சியாலையும் கவனிக்க முடியாது. ஆனால் தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்க வேண்டும். அதுதான் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கும். ஸ்டாலின் அவர்கள் சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொல்றது, பட் மக்கள் இதுவரைக்கும் அந்த இரும்பு கரத்தை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் திமுகவினராலேயே அது வந்து அந்த இரும்பு கரம் துருப்பிடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றதை முதல்வர் அவர்கள் நிச்சயமாக உணர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதிதாக வரக்கூடிய அரசியல் கட்சியினரும் அந்த புதிய அரசியல் கட்சியில் ஒரு பதவி கிடைத்ததற்கு இவ்வளவு கொண்டாடுகிறார்கள் அப்படின்னா அவர்களுடைய அடிப்படை நோக்கம்தான் என்ன அப்படின்ற மிக மிக முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கிறார் சசிகரன் அவர்கள். இறுதியாக பட்ஜெட் பற்றிய எதிர்பார்ப்பு அவரும் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இன்கம் டாக்ஸையே அபாலிஷ் பண்ணணும் அப்படின்றது தேசிய பொது உடைமை கட்சியின் கொள்கையாக இருக்கிறது. பட் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நிச்சயமாக பட்ஜெட் முடிந்த பிறகு மீண்டும் இன்னொரு விவாதத்தில் சசிகிரண் அவர்களுடைய இணைவோம். பட்ஜெட் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எக்கனாமிஸ்டோட நம்பர்ஸ் வந்து பயங்கரமா அதிகமாகும். அப்புறம் பிப்ரவரி 2ஆம் தேதி கொஞ்சம் குறையாகும். அதுக்கப்புறம் மீண்டும் நார்மல் நிலைக்கு வந்துடும். அந்த நார்மல் நிலை வந்ததுக்கு அப்புறம் ஒரு ப்ராப்பரான பட்ஜெட் அனாலிசிஸ் வந்து நம்ம பண்ணுவோம். மீண்டும் சசிகிரண் அவர்களோடு இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி.
நன்றி.